ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பெண்களுக்கு முக்கியமான ஒரு டிப்ஸு தான் சொல்ல போகிறேன். அதாவது வெள்ளைப்படுதல் சில பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி செய்து குடிங்க, ரொம்ப சீக்கிரமாக சரியாயிடும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸில் செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு செம்பருத்தி பூ சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வடித்த கஞ்சியை சேர்த்துக்கோங்க. நாம் சோறு கொதிச்சிட்டு இருக்கும்போது அந்த தண்ணியுமே சேர்த்துக்கலாம். இப்போ நான் அந்த தண்ணி தான் சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா வடித்த கஞ்சியும் சேர்த்துக்கலாம். கலக்கி விட்டிங்கன்னா உடனே இந்த மாதிரி ஆகிடுது பாருங்கள். உங்களுக்கு லெமன் சேர்த்துக்கிற விருப்பம் இருந்தால் ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் மூணு ட்ராப்ஸ் சேர்த்துக்கோங்க போதும். இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லெமன் இல்லைனாலும் பரவாயில்லை. இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா ஆற விட்டு குடிக்கணுங்க. நல்லா சூடாக குடிச்சிடாதீங்க. சுகர்லாம் சேர்க்காதீங்க. அப்படியே நல்லா ஆறின பிறகு குடிக்கணும். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். வெள்ளைப்படுதல் சரியாயிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் வடிகட்டாமல் குடிங்க. இந்த பூவெல்லாம் அப்படியே நைஸாக மென்று சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொல கொலன்னு இருக்கும். சாப்பிட்றலாம். கண்டிப்பாக வடிகட்டாமல் குடிங்க. நிச்சயமாக எல்லா பெண்களுக்குமே யூஸ் ஆகிற டிப்ஸ் தாங்க இது. தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸும் யூஸ் பண்ணி பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மூணு நாட்களுக்கு குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.